சார், இப்போ வந்து அ தங்கத்துல இப்போ அதிகமா ரேட் இருக்கு தங்கம். ஸோ இந்த டைம்லயும் வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஒரு நடுத்தர ம மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும்? அது வந்து ஒரு சரியான முடிவா இருக்குமா சார்? ஏன்னா ஒரு gold ரேட்டு இல்ல gold அப்படின்னு வரும்போதே நடுத்தர மக்களை வந்து நம்ம வச்சு பேசாம இருக்க முடியாது. ஸோ அவங்க வந்து இந்த டைம்ல gold வாங்குறது எப்படி இருக்கும் சார்?
அதாவது இப்போ நடுத்தர மக்கள் வந்து gold இப்போ எதுக்காக வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது. ரெண்டு, ஒன்று வந்து நம்ம தேவைகளுக்காக வாங்குகிறோம், கம்பல்சரியாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கையில வந்து அவங்க வந்து ப்ரைஸை பார்க்க முடியாது, போய் வாங்கத்தான் செய்வாங்க, வேறு வழி இல்லை. இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு காலத்தில் வந்து இப்போ மு முன்பெல்லாம் வந்து குழந்தையினுடைய பர்த்டேனா ஒரு தோடு வாங்கி கொடுப்பாங்க, ஒரு மோதிரம், ஒரு செயின் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ அதற்கு பதிலாக இப்போ எங்கிட்ட வர கஸ்டமர்ஸே சொல்கிறாங்க, இல்லை சார் நான் ஐம்பதாயிரரூவா கேஷாக கொடுத்துட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கங்கன்னு சொல்லி அவங்க அக்கௌண்ட்டில், அம்மாவுடைய அக்கௌண்ட்டில் போட்டு, குழந்தையினுடைய அம்மாவோட அக்கௌண்ட்டில் போட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி கிஃப்ட் ஆப்ஷன்ஸும் மாறுது. ஏன்னா கோ ஒன்று வந்து gold விலை மிக மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது, மிக அதிகமாக உள்ளது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, லாங் டேர்மில் வந்து கோல்டை விட மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறவங்களும் அதிகரிக்கிறாங்க. ஸோ அந்த தேவைகள் இருக்கிறவங்க வந்து இப்போ gold வாங்கி ஆகணுங்கிறவங்க வாங்கத்தான் செய்வாங்க. இப்போ கோல்டா gold இல்லைன்னா வேறு ஆப்ஷன் அப்படிங்கிறவங்க வந்து வேறு ஆப்ஷனுக்கு போயிடுறது நல்லது. இது வந்து தேவைப்படுறவங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல வாங்குறவங்க, அசட் அலோகேஷன்னு சொல்லுவாங்க. என்னுடைய சொத்துல வந்து நான் முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய சொத்து வகைகளில் கோல்டும் ஒரு பகுதியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க. அது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அவங்களுடைய டோட்டல் வேல்யூவில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ வச்சுக்கினா பெட்டர்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அது மா அது மாதிரி அசட் அலோகேஷன் பண்ணுறவங்க டெஃபினட்டாக அவங்க தொடர்ந்து அந்த அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட்டை வச்சுக்கிட்டே இருக்கட்டும். ஒருவேளை அந்த அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பர்சன்டேஜ் கூடுச்சுன்னா விற்றுக்கட்டும், குறைஞ்சிச்சுன்னா வாங்கிக்கட்டும். ஸோ அது ஆட்டோமேட்டிக் ரீபேலன்ஸ் மாதிரி ஆகிடும் அந்த பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா. கிரா அதனால் கிராஜுவலாக எங்களுக்கு நாங்கள் ஒரு அசட் அலோகேஷனுக்காக gold வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க அதை பண்ணிக்கிட்டோம். தேவைகள் இருக்கிறவங்க கம்பல்சரியாக இப்போ வாங்கித்தான் ஆகணும். இல்லை தேவை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் கோல்டுக்கு தேவைன்னா அப்போ வந்து அவங்க கொஞ்சம் மெதுவாக வாங்கிக்கலாம், அவசரம் இல்லை, கிராஜுவலாக வாங்கிக்கலாம். மந்த் ஆன் மந்த் ஒரு எஸ்ஐபியை போட்டு வாங்கிக்கலாம் gold ஃபண்டில், அது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். பல வசதிகள் இருக்கின்றன.
சரி, இப்ப ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வருது, ஃபங்க்ஷன் வருது அப்படின்னாவே இப்போ மக்கள் மத்தியில gold வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். இப்போ gold வந்து கம்மியா இருக்கும்போது எல்லாருமே வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ gold ரேட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிடுது. ஒரு நிதி ரீதியா பார்க்கும்போது இந்த டைம்லயும் gold வாங்குறது அந்த கோல்டுக்கு வந்து தகுதியா இருக்குமா அப்படின்னு நினைக்க முடியுமா சார்?
அதாவது இப்போ என்னென்னா, நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவை, தேவை இல்லை அப்படிங்கிறது. இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்காக, ஃபெஸ்டிவலுக்காக, தீபாவளிக்காக, பொங்கலுக்காக, இன்னும் அல்லது அந்த அக்ஷய திருதியைக்காக நான் வாங்குறேன் அப்படி போய் வாங்கணுங்கிற கம்பல்ஷன் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா, அதற்காக படகரிமை தேடி ரேட்டில் வாங்குறதுக்கு மக்கள் வந்து குறைவு, டிமாண்ட் குறைவு. ஏன்னா இப்போ மக்கள் வந்து இது எட்டா கனியாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஏழை எளிய மக்கள்லாம் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம அதையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஸோ அதனால் ஃபங்க்ஷனுக்காக இப்போ வா அது ரெண்டாவது, இப்போ நியூ ஏஜ் ஜென்ரேஷன் எல்லாம் gold வாங்க ஆசைப்படலை. ஃபங்க்ஷன் வந்தால் நான் ஒரு டூ வீலர்ஸு வாங்கவா, இப்போ பிஎம்டபிள்யூ பைக் வாங்கவா, அல்லது கார் வாங்கவா, அல்லது வீடு வாங்கவா, எது அவங்க அத்தியாவசியமாக நினைக்கிறாங்களோ, அது ஒரு டூர் போகவா, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம் அப்படின்னு சொல்லி டூர் போகட்டுமா அப்படின்னு அது மாதிரி தான் இளைஞர்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. But still middle middle aged people and older people வந்து ஸ்டில் gold மேலே அவங்களுக்கு இன்னும் ந நல்ல நம்பிக்கை இருக்கிறது. ஒரு ஒரு இணைப்பும் ஒரு பாசமும் இருக்கிறது தங்கத்தின் மேலே உறவு.
சார், இப்ப எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்ஃப்ளேஷனை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு நைன் தௌசண்ட்ல இருக்கும்போது நான் பரவாயில்ல, நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ஏன்னா இதுக்கப்புறம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு ஒரு நம்பிக்கையில அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது இன்கேஸ் அதிகரிச்சாலும் சரி, இல்ல குறைச்ச குறைஞ்சாலும் சரி, இன்ஃப்ளேஷனுக்கு ஏத்த மாதிரி அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து எப்படி இருக்கும் சார்? சப்போஸ் அதிகரிக்குது அப்படின்ற பட்சத்துல.
அதான் இன்னும் லைக் அதிகரித்தாலும் சரி, குறைந்தாலும் சரி, ஒரு லாங் டேர்மில் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டென் இயர்ஸ் ஹொரைசானில் இன்றைக்கி நான் முதலீடு பண்ணி ஒரு பத்து வருஷம் கழித்து அதை எடுத்து பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் கோல்டில் கடந்த காலங்களில் கிடைத்திருக்கிறது. ஸோ ஓகே, எனக்கு ஆவரேஜாக ஒரு ஏழு பர்சன்ட் கிடைச்சிருமான்னா, தாராளமாக ஒரு ஆவரேஜாக ஏழு பர்சன்ட் லாங் டேர்மில் கோல்டுலேருந்து கிடைத்திருக்கிறது, கிடைக்கும் கோயிங் ஃபார்வேர்டும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் you know ரொம்ப அதிகரிக்கையில் gold வந்து கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னும் நீங்கள் வந்து ஒரு ஒரு லாங் பீரியடு, ஒரு லல் பீரியட் எடுத்து இல்லை லாங் பீரியடு ஏறி இருக்கு, விலை தொடர்ந்து ஏறி இருக்கு இருக்கிறது அப்படின்னா, அப்புறம் ஒரு திருப்பி ஒரு லாங் பீரியடுக்கு விலை வந்து பாஸ் ஆகும், ரேட்டு வந்து gold ரேட்டு வந்து குறையும். அப்படி இல்லைன்னா அதே இடத்துல ரொம்ப நாளைக்கு இருக்கும். கோல்டுனுடைய ப்ரைஸ் வந்து ஜென்ரலி லாங் சைக்கிள். ஸோ அதனால் வந்து ஒரு அஞ்சாறு வருஷங்கள் தாராளமாக ஏறும், அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் இறங்கும். இப்போ கொஞ்ச நாளாகவே நல்லா ஏறிடுச்சு. ஃபாஸ்ட் ட்ரெண்டை வச்சு போனால் இறங்கணும். பட் எப்போவுமே நம்ம நினைக்கிறபடி, நம்ம பார்க்குறபடி அது நடக்கிறது இல்லை.
சீட்டு போடுறதோ இல்ல அந்த மாதிரி ஒரு சில ஆஃபர்ஸ் நிறைய திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அது மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா?
இல்லை, அது வந்து எனக்கு gold கட்டாயம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு, ஆபரணம் நான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. பதினோரு மாதம் போட்டுட்டு செய்கூலி சேதாரம் இல்லாமல் போய் எடுத்துக்கிறது. அது மாதிரி தான் இப்போ நிறைய பேர் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து நத்திங் ராங் என்னைய கேட்டிங்கன்னா. பட் ஒன்லி திங் வந்து என்னென்னா, எந்த யார் மூலம் அந்த சீட்டை போடுறாங்க, அது லிஸ்டட் கம்பெனியா, அட்லீஸ்ட் ஒரு பெரிய நிறுவனமா, பெரிய கம்பெனியா, அது ம பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கிறதா, அந்த நம்ம போடுற கடையை வந்து you know financials நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏமாந்து விடாமல் இருப்பதற்காக சொல்கிறேன். சம்டைம்ஸ் இப்போ சென்னையிலே ச சம்டைம் பேக்கெல்லாம் வேளச்சேரியிலெல்லாம் அந்த சீட்டு வாங்கின ஒரு நகைக்கடையெல்லாம் பூட்டிட்டு போயிட்டாங்க ஒரே நாளில். ஸோ அவங்க முதலீட்டாளர்கள் எல்லாருமே பணத்தை இழந்தாங்க, போராட்டம்லாம் பண்ணாங்க. இது மாதிரி பல இடங்கள்ல அடிக்கடி நடக்குது. ஸோ அந்த பணத்தை இழக்காமல் இருப்பதற்கு மக்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க ஃபில்டர் பண்ணி ஓகே ஒரு லார்ஜ் நிறுவனத்தில் போடுறோம், இந்த இந்த நிறுவனம் வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கு, தமிழ்நாடு பூரா ரொம்ப ஆழமாக இருக்குது, பல செயின் ஸ்டோர்ஸ் இருக்குது, அது மாதிரின்னு சொல்லி செயின் ஸ்டோர் இருக்கிறதுனால அந்த கடை வந்து திவால் ஆகாதுன்னு நான் சொல்ல வரல. பட் சான்சஸ் ஆஃப் திவால் ஆகிறது, பேங்க்ரப்சி ஆகிறதுக்கு வந்து குறைவு சான்சஸ் தான். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பெரிய நிறுவனமாக பெரிய நிறுவனங்கள் அமைத்துள்ள கடைகளில் மூலமாக சீட்டு போட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டேன்.
ஓகே சார், இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு கேள்வியும் ஒரு ஆதங்கமும் இருக்கு. இப்போ வந்து க குறைஞ்ச அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நான் இப்பயே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இல்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற டைம்ல குறையுமா? நான் என்னதான் அடுத்து பண்ணணும்? அ தங்கத்துடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு கொஷின் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு எப்படி சார்?
இது நீங்கள் கேட்குறது வந்து மில்லியன் டாலர் கொஷின். நம்ம யாருக்குமே ஆன்சர் தெரியாது. பட் அதுக்கு சிறந்த வியூகத்தை நம்ம அமைச்சு கொடுக்க முடியும். அந்த வியூகம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம பண்ணவா வேண்டாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் விலை குறையுமா, இல்லை இன்னும் கூடிடுமா, இன்னைக்கு மொத்தமாக வாங்கவா, இவ்வளவையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணலாம்னா, நான் மாதா மாதம் ஐயாயிரம் ரூபா கோல்டுக்குன்னு அலோகேட் பண்ணிடுறேன், மாதா மாதம் பத்தாயிரம் ரூபா கோல்டுக்குன்னு அலோகேட் பண்ணிடுறேன், ரேட்டு ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அதை பற்றி நான் ஒரி பண்ண போகிறதில்ல. ஏன்னா என்னுடைய தேவைகள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் ஒரு அலோகேஷன் மாதிரி தான் பண்ணுறேன், அசட் அலோகேஷன் மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ்டாக மந்த் ஆன் மந்த்து போட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறது வந்து ஒரு பெஸ்ட்டு வியூகமாக இருக்கும்.
gold அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் மத்தியில இந்த டிஜிட்டல் வைஸ் gold வாங்குறது வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ இது வந்து இந்தியாவில் ஃபியூச்சர்ல வந்து எப்படி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
டிஜிட்டல் எது டிஜிட்டலில் எது வந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் அந்த அந்த டிஜிட்டல் மீடியாவில் அது த்ரூ டிஜிட்டல் மோடு வந்து சேல்ஸ் அதிகரிக்கும், no doubt about it. But என்ன அது நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது என்னென்னா, ஷிஃப்டிங் ஆஃப் பர்ச்சேஸும் இருக்கும். இப்போ ரெகுலராக ஜுவல்லர்கிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, நான் பிஸ்கட்டாக வாங்கி வைக்கிறேன் அப்படிங்கிறவங்க, அதுக்கு பதிலாக ஏன் பிஸ்கட்டை வாங்கி வச்சு தலைவலியாக இருக்குது, அதுக்கு பதிலாக நான் என் டிஜிட்டல் gold மியூச்சுவல் ஃபண்டில் வாங்கிக்கிறேன், gold ஃபண்டை வாங்கிக்கிறேன், gold இடிஎஃப்பை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போவாங்க. ஸோ அது ஒன்று, ஒரு போர்ஷன் அந்த ஷிஃப்டிங் நடக்கும். செகண்ட் போர்ஷன் வந்து டிஜிட்டலில் இருக்கிறதுனாலேயே சில பேர் வாங்க வருவாங்க, அவங்களுக்கு ஃபிசிக்கலே பிடிக்காது. ஸோ அதுதான் இன்க்ரிமெண்டல் டிமாண்டு. ஸோ அந்த ரெண்டாவது இதுக்கு இன்னொரு வசதி என்ன நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னா, gold ஃபண்டெல்லாம் ரெண்டு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா டேக்ஸ் ரேட் வந்து same as equity mutual fund, பன்னெண்டரை பர்சன்ட் பே பண்ணால் போதும். ஸோ அப்படிங்கையில் வந்து டேக்ஸ் வந்து அட் பார் வித் ஈக்விட்டி அப்படி. ஸோ அதனாலையும் கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாகும். ஸோ கேபிட்டல் கெயின்ஸ் வந்து அங்கே வந்து இப்போ நம்ம எஃப்டியில் போடுறத விட அங்கே எஃப்டியில் முப்பது பர்சன்ட் கொடுக்கணும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு, ஒருத்தர் ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருந்தாங்கன்னா. பட் வேற கோல்டில் போட்டு வச்சாங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு எடுக்கையில் பன்னெண்டரை பர்சன்ட் தானே லாபத்தை கொடுக்க போகிறாங்க. அது அன்சர்டைன் லாபம் வர எஃப்டி வந்து சர்டைன் உறுதியாக கிடைக்கும். இங்கே வந்து அன்சர்டைன் உறுதியாக தெரியாது. ஆனால் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ் வருதுன்னா அதுக்காகவும் மக்கள் கொஞ்சம் அதில் நுழைய ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால வந்து இப்போ லாஸ்ட்டாக ஃபியூ மந்த்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா gold ஃபண்டுகள், மியூச்சுவல் ஃபண்டுகள் வளர்க்கக்கூடிய gold ஃபண்டுகளில் இன்ஃப்ளோஸ் அதிகரித்திருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.